வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பது மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக கிரிக்கெட் துறையிலே மிகப்பெரிய, அதாவது தலை சிறந்த கிரிக்கெட் வீரர்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொன்றாக ஓய்வு பெறுவது கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஓரளவு, அதாவது மனசளவிலான ஒரு சில பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதாவது ஒரு வீரர், ஒரு தலை சிறந்த வீரர் மைதானத்திற்கு வரும் பொழுது வந்தால் கூட ரசிகர்கள் ஆக்ரோஷமான முறையிலே அவர்களை வாழ்த்தி வரவேற்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு வீரர் தான் இந்தியா அணியினுடைய, குறிப்பாக KING OF KOHLI என்பதாக குறிப்பிடுகின்ற விராட் கோலி டெஸ்ட் போட்டியில் ஏற்கனவே டி டுவெண்டி போட்டியில் தன்னுடைய ஓய்வை அறிவித்திருக்கின்றார். அதற்கு அடுத்தபடியாக டெஸ்ட் போட்டியில் அவர் ஓய்வினை அறிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்திய அணியில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீரர்களாக தங்களுடைய ஓய்வினை அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பழைய வீரர்கள், அதாவது நீண்ட காலமாக இந்தியா குழாத்திற்குள் இணைத்துக் கொள்ளப்பட்ட பல வீரர்கள் ஒவ்வொன்றாக ஓய்வு பெறும் பொழுது தற்பொழுது, அதாவது இந்த பருவ காலத்தில் இருந்தவர் ரோஹித் சர்மா, அதே போல விராட் கோலி. ஏற்கனவே ரோஹித் சர்மா தன்னுடைய ஓய்வினை அறிவித்து விட்டார். அதாவது ஒரு கிழமைக்கு முன்பதாகத்தான் தான் டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறப் போவதாகவும் தான் ஒரு நாள் போட்டியில் மாத்திரம் விளையாடப் போவதாக ரோஹித் சர்மா அறிவித்திருந்தார். அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்றைய தினம் அதாவது விராட் கோலி தன்னுடைய ஓய்வினை அறிவித்திருக்கின்றார். தான் டெஸ்ட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறப் போவதாக அறிவித்திருக்கின்றார். ஆனால் பிசிசிஐ நீங்கள் பரிசீலனை, மீள் பரிசீலனை செய்யுங்கள் ஓய்வை என்பதாக அவருக்கு மீண்டும் அவருக்கு ஒரு கடினத்தை கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். அதற்கு எந்த பதிலுமே விராட் கோலி அளிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்க. விராட் கோலியினுடைய டெஸ்ட் கரியரை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இதுவரைக்கும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நூத்தி இருபத்தி மூன்று டெஸ்ட் போட்டிகளில் விளையாடிய விராட் கோலி இருநூத்தி பத்து இன்னிங்ஸ்கள் சந்தித்திருக்கின்றார். இதிலே அவர் மொத்தமாக ஒன்பது ஆயிரத்தி இருநூத்தி முப்பது ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். இவருடைய அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இருநூத்தி ஐம்பத்தி நான்கு ஆட்டம் இழக்காமல் இருநூத்தி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று இவருடைய எவரேஜ் நாற்பத்தி ஆறு தசம் எட்டு ஐந்தாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் விராட் கோலியினுடைய ஸ்ட்ரைக் ரேட்டை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஐம்பத்தி ஐந்து தசம் ஐந்து ஏழாக இருக்கின்றது. இதுவரைக்கும் முப்பது ஹண்ட்ரட் நூறு ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். அதே போன்று முப்பத்தி ஒரு அரை சதங்களை கடந்திருக்கின்றார். அதே போன்று ஆயிரத்தி இருபத்தி ஏழு நான்கு ஓட்டங்கள், முப்பது ஆறு ஓட்டங்கள், நூத்தி இருபத்தி ஒரு கெச்சினை பிடித்திருக்கின்றார். விராட் கோலி மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர். அதே போன்று மிகச்சிறந்த ஒரு களத்தடுப்பாட்டக்காரன் மாத்திரமல்லாமல் ஒரு மிகச்சிறந்த ஒரு தலைவராக இருக்கின்றார். இவருடைய இவருடைய அந்த டெஸ்ட் போட்டியில் இவர் பெற்றுக்கொண்ட அந்த சாதனை பட்டியலை, சாதனை விவரங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பதினான்கு வருடங்களாக டெஸ்ட் போட்டியில் விளையாடி வந்து கொண்டிருக்கக்கூடிய விராட் கோலி, அதாவது இந்திய அணி சார்பாக அதிகமான டெஸ்ட் போட்டிகளில் அதிகமான ஓட்டங்களை பெற்றவர்கள் தரவரிசை பட்டியலிலே நான்காவது இடத்தில் இருக்கின்றார். அதிகபட்சமாக அதிகபட்சமாக நூறு ஓட்டங்களை கடந்தவர்கள் தரவரிசை பட்டியலில் இந்திய அணி சார்பாக நான்காவது இடத்தில் இருக்கின்றார். இந்திய அணிக்காக கேப்டன்ஷிப்பாக அதிகூடிய, அதாவது கேப்டனாக இருந்து அதிகூடிய டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி இருக்கு, அதிகூடிய டெஸ்ட் போட்டிகளுக்கு கேப்டனாக இருந்து இருந்திருக்கிறார். அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணி சார்பாக ஒரு வீரர் அதிக அதிக அதாவது அதிக காலம் டெஸ்ட் போட்டியில் நம்பர் ஒன் வீரராக, அதாவது ஐசிசியினுடைய தரவரிசை பட்டியலிலே முதலாவது வீரர், முதலாவது இடத்தில் அதிகமான காலங்கள் இருந்த ஒரு வீரராக விராட் கோலி இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான பல போட்டிகளில் இவர் தலைமை தாங்கி வெற்றிக்கு வழிவகுத்திருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒரு ஆக்ரோஷமான வீரர், மிகச்சிறந்த ஒரு வீரர், பல நன்னடத்தைகள் கொண்ட ஒரு, அதாவது போட்டிகளில் மாத்திரமே ஆக்ரோஷமாக இருப்பாரே தவிர மற்றபடிக்கு மிகச்சிறந்த ஒரு வீரர் தான் இந்த விராட் கோலி. விராட் கோலியினுடைய ஓய்வு பல கிரிக்கெட் பிரியர்களுக்கு, ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கரு-, மாற்று கருத்துக்களும் கிடையாது. இந்த அதாவது டெஸ்ட் கிரியரிலிருந்து நே-, இன்றைய தினம் ஓய்வினை அறிவித்த விராட் கோலிக்கு Bawa Cric Tamil சேனலூடாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.